வணக்கம் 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 and welcome to Chandru properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் தோட்டம் ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட வகையான விவசாயம் நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த இடத்த தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோங்க. இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட Chandru Properties சேனலை புதுசாக பார்த்துருக்கீங்களா, இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்குங்க. நம்மளோட சேனலில் பார்த்திங்கன்னா எல்லாமே லோ பட்ஜெட்டில் தாங்க தேடி தேடி போட்டுட்ருக்கோம். இந்த இடம் கூட பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏக்கரே பார்த்திங்கன்னா 9,30,000 தான் சொல்கிறாங்க. அப்புறம் நம்மளோட சேனலில் பார்த்திங்கன்னா எல்லாமே லோ பட்ஜெட்டில் இருக்குது. வீடியோஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ளேலிஸ்ட்டில் கூட போட்டிருக்கோம். உங்களுக்கு ப்ளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா மாவட்ட வாரியாக பிரிச்சும் போட்டிருக்கோம். அதில் உங்களுக்கு தேவையான மாவட்டங்களில் இருக்க வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம் நண்பர்களே. இந்த மாதிரி தோட்டங்கள் மட்டும் இல்லாமல் காலி இடங்களும் போட்டுட்ருக்கோம். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு வீடுகளும் பார்த்திங்கன்னா குறைந்த விலையில் தேடி தேடி போட்டுட்ருக்கோம். இது எல்லாமே நம்மளோட Chandru Properties இருக்குது. அதனால் போய் பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். அது ஒரு மோட்டிவேஷனாகவும் இருக்கும் எங்களுக்கு. வாங்க இந்த இடத்த பற்றின விவரங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா உங்களுக்கு போர் இருக்குது, அது போக கிணறு இருக்குது, ஃப்ரீ சர்வீஸும் இருக்குது. இது எல்லாமே இந்த இடத்துல இருக்குதுங்க. நல்லா விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. ஃபுல்லாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு மலைக்கு கொஞ்சம் பக்கத்துலேயே வந்துடுது. பெரிய லெவலில் விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்குலாம் இந்த இடம் நல்லாவே சூட் ஆகுங்க. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா உங்களுக்கு போர் பார்த்திங்கன்னா ஒரு போர் இருக்குதுங்க. அது போக 2 கிணறு இருக்குது. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு 4 ஃப்ரீ சர்வீஸோடு இந்த இடத்துல அமைஞ்சிருக்குங்க. நீங்கள் இந்த இடத்த வருமானம் வர மாதிரி நீங்கள் விவசாயம் பண்ணி யூஸ் பண்ணுறதுனால பண்ணிக்கலாம். மொத்தமாக பார்த்திங்கன்னா 21 ஏக்கர் இருக்குதுங்க. இந்த 21 ஏக்கருமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா கிணறோடு உங்களுக்கு இந்த இடம் அமைஞ்சிருக்கு. மலைக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குங்க. கிணத்துலேயும் தண்ணி இருக்குதுங்க. வெயிலுங்கிறனால கொஞ்சம் கீழே போயிடுச்சு. அது போக போரும் இருக்குது. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டத்தில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. மதுரை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா போரையூர் அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்துலேயே இந்த இடம் வருது. ஏழுமலைங்கிற ஊரில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. மொத்தமாக 21 ஏக்கர் இருக்குது. கொட்டமுத்தும் பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க இந்த இடத்துல. இதெல்லாம் பார்த்திங்கன்னா கொட்டமுத்து. உள்ளே தார் ரோடு கூட இருக்குதுங்க உங்களுக்கு.
மேலும் இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவுக்கு கீழே பாருங்கள், மோருண்டு குட்டி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை தொட்டிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆகும். அதில் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா தென்னங்கன்றுகளும் வச்சுருக்காங்க. பெரிய தென்னை மரங்களும் இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. இது பார்த்திங்கன்னா 21 ஏக்கர் இருக்குது மொத்தமாக. ஒரு ஏக்கர் 9,30,000 சொல்லிகிட்டு இருக்காங்க. இன்னும் விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஒட்டுக்கா வாங்குறப்ப உட்காந்து பேசினோம்னா. 2 கிணறு இருக்குதுங்க, ஒரு போரு, 4 ஃப்ரீ சர்வீஸோடு இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நீங்கள் வாங்கி பிரித்து விற்கிறனா கூட அதிக விலைக்கு விற்கிறனாலும் விற்றுடலாம். இல்லை விவசாயம் பண்ணுறதுக்கு பயன்படுத்தினாலும் நல்லா அருமையாக பயன்படுத்திக்கலாங்க. சரி நண்பர்களே, இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.